மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகின்றேன். சனி பெயர்ச்சி கடந்து சென்று விட்டது. சமீபத்தில் தான் குரு பெயர்ச்சி நகர்ந்து விட்டது. எந்தவித நற்பலனையும் முழுமையாக பெற முடியாத ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் தான் சூரியனுடைய பெயர்ச்சி, ஒரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி மட்டுமே முழுமையான தாக்கத்தையோ பலனையோ தந்து விடாது, பாதிப்புகளை தந்து விடாது. மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சியும் மற்ற கிரகங்களுடைய இருப்பும் சேர்த்து தான் சொல்லணும். மற்ற கிரகங்களுடைய நிலைப்பாடை வைத்தே நான் Chozhi prasannam சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது அருமையான பெயர்ச்சி சூரிய பெயர்ச்சி. பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய சூரியன் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இவன் மட்டும் பலமாக இருந்து விட்டால், இவன் மட்டும் சரியாக அமர்ந்து விட்டால் நம்முடைய வாழ்வுல மற்ற கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு கவசம், மழை காலத்திலே காக்கின்ற ஒரு கொடை, வெயில் காலத்திலே காக்கின்ற ஒரு அற்புதமான பாதணி. அந்த வகையில அற்புதமான ஒரு கிரகத்துடைய பயிற்சி தான் சூரியனுடைய பயிற்சி. ஒரு சிறப்புங்க, எப்பவுமே இல்லாத ஒரு சிறப்பு இந்த காலகட்டம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிட்டார். அதே மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு தான் சூரியனும் பயிற்சி ஆகின்றார். ரிஷபம் யாரு வீடு என்றால் அசுர கிரகம் என்று சொல்லக்கூடிய, அசுரகுரு என்று சொல்லக்கூடிய, கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய, இல்லறத்தை திருப்புகின்ற அந்த சுக்கிரனுடைய இடம். அங்கு மூன்று கிரகங்களை இருப்பதனால இந்த பெயர்ச்சி, இந்த சூரிய பெயர்ச்சி வைகாசி மாதம் அன்று நடைபெறுகின்றது. இது எவ்வாறு இருக்கும் மீனராசிக்கு? மீனத்தை பொறுத்த வரைக்கும் ஏழரையுடைய தொடக்கம்தான், கவலையே பட வேண்டாம். Chozhi பிரசனத்தின் மூலமாக இதை சொல்கின்றேன். அதே நேரம் மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, திருத்தணிக்கு அருகே நான் கட்டி வருகின்ற ஒரு அற்புதமான ஆலயம். அந்த ஆலயத்துடைய வளர்ச்சிக்கு நீங்க மாயன் மைனை சப்ஸ்கிரைப் பண்ணதான் காரணம். முழுமையா உங்களுக்கு அந்த புண்ணிய பலன் உங்க குடும்ப ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதியில் இருப்பவர்களுக்கு முழுமையா கிடைக்கும். நல்லோர் ஒருவர், யாரோ ஒருத்தர் எங்க இருந்து நீங்க நல்லா இருங்க, நலமா இருங்க, பிரச்சனை இல்லாமன்னு சொல்றாங்கன்னா அது கொடுத்து வைத்தவர்கள் மீனராசிக்காரர்களே. மாயன் மைனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். அந்த வகையில இந்த சூரிய பெயர்ச்சி மீனராசிக்கு எவ்வாறு இருக்கும் Chozhi பிரசனத்தின் மூலமாக இப்ப நம்ம பார்க்கலாம்.
மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நான் சொன்னேன் அல்லவா, மேஷத்தில் இருந்து ரிஷபத்திற்கு வந்த 3 கிரகங்கள் அற்புதமான ஒரு நிலை மீனராசி. மீனத்தை பொறுத்தவரை ஏழரை சனியுடைய தொடக்கம். கவலையே பட வேண்டாம், தொடக்கம் தானே. இந்த இடத்துக்கு போனா இந்த பிரச்சனை, இந்த நெருப்பை சுட்டால் சுடும், யாரோ சொல்றாங்க, கேட்கிறோம், படிக்கிறோம், அந்த அனுபவம் ஒன்றே நமக்கு போறாதா? அந்த வகையில மீனராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள். கவலையே பட வேண்டாம். எந்த பிரச்சனை வந்தாலும் பிரச்சனைக்கான தீர்வு தெரிந்து விட்டால் பயப்படவே தேவையில்லை. அந்த வகையில பார்க்கும் பொழுது மீனராசியை பொறுத்த வரைக்கும் குரு, தேவகுருவாகிய குரு 2ஆம் இடத்துல, அதாவது சாதாரணமா இல்லைங்க, சாதாரண பலத்தோடு இல்லை, சுப பலத்தோடு இருக்கின்றார். இந்த 2ஆம் இடம் பலம் பெற்று இருப்பதனால, இந்த 2ஆம் இடம் தாங்க ரொம்ப முக்கியம். இந்த 2ஆம் இடம் பலம் பெற்று இருப்பதும் பலகீனமாக இருப்பதும் நாம் செய்த கர்மாவின் பலம்தான். அந்த 2ஆம் இடம் பலம் பெற்று இருப்பதனால 2 இடம் சிறப்பு, குடும்பம். அந்த குடும்பம் தான் வாழ்க்கை. நீங்க என்னதான் பட்டம் வாங்கினாலும், பதவி வாங்கினாலும், பேரும் புகழும் வாங்கினாலும் அந்த குடும்பம் சரி இல்லறம், அது நல்லறமாக இருந்தாலும் மட்டுமே, நிம்மதியாக இருந்தாலும் மட்டுமே போதும். நீங்க ஊர் புகழ பேர் புகழ வாழ்ந்தாலும் அந்த தலை சாயிற இடம், அமைதி தருகின்ற இடம் மனைவியின் மடி, தாயின் திருவடி, பிள்ளைகளுடைய அரவணைப்பு தான் அந்த குடும்பம். அந்த குடும்பம் மட்டும் கிடையாது, வாக்குங்க, சொன்ன வாக்கு. அவெல்லாம் கொடுத்த வாக்கை காப்பாற்ற மாட்டான் சத்தியசீலன். அவட எங்க அவர் சொல்லி அவர் வாக்கு அப்படிலாம் இல்லாம அந்த வாக்குஸ்தானம், அந்த 2ஆம் இடம் பலம் பெற்று இருப்பதனால இந்த குடும்பம், வாக்கு, அது மட்டும் கிடையாது, பொருளாதாரம். ஒரு மனிதனுக்கு தாரம் இருந்தாலும் மட்டும் போராது, அந்த தாரம் பொருளாதாரத்தோடு இருக்க வேண்டும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஆட்டம் கண்டுடுங்க. காசு இல்லாதவருக்கு இந்த உலகம் இல்லை, பொருளற்றவருக்கு இந்த உலகம் இல்லை. என்னதான் அறிவும் திறமையும் இருந்தாலும் கூட, ஞானம் பெற்றிருந்தாலும் கூட, காசு இல்லைன்னா கதவை சாத்தி விடுவார்கள். பெற்ற தாயும் புறக்கணித்து விடுவாள். பிள்ளைகள் ஏறெடுத்து பார்க்க மாட்டார்கள். தெரியும், சொத்தே போனாலும் கூட பொருளாதாரம் வேணுங்க. அந்த பொருளாதாரத்துக்குரிய இடம் பலம் பெற்று இருப்பதனால என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல மாற்றம் ஆரம்பத்துல தான் இருக்க. பிறகு என்னை ஏழரை சனியா இருந்தாலும் கவலையே படாதீங்க. ஒன்று கைவிட்டாலும் 3 பேர் துணையா இருக்காங்க. இதுவரை குரு பகவானை எந்த நற்பலனையும் பெறாது. நீங்க குரு 2ஆம் இடத்துல சுப பலத்தோடு இருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, இந்த 2ஆம் இடம் பலம் பெற்றிருப்பதனால இதுவரை குடும்பத்துல கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தடைகளும் நீங்கும். பொருளாதாரம் நல்ல முன்னேற்றம் பெறும். அதோடு 11ஆம் இடத்துல களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் சுக்கிரனோடு கூடிய செவ்வாயும் இணைந்து பஞ்சமஸ்தானத்தை பார்ப்பதால, அதாவது போன மாசம் எவ்வளவு கஷ்டம், துன்பம், துயரம், பிறரிடம் சென்று கையேந்துகின்ற ஒரு நிலை, வேலையே இழந்தாச்சு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் இல்லை. அதையெல்லாம் சந்தித்து வந்த கடந்த காலங்களில் இருந்து வந்த இந்த பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். மன நிம்மதியை தருகின்ற ஒரு காலமாக இந்த காலம் அமையும். அதே நேரத்தில் வண்டி வாகனங்கள் வாங்குவதில் கொஞ்சம் கவனமா இருங்க. இரவு நேர பயணங்கள் போகும்போது ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. குறிப்பா சொல்ல போனா ராசிநாதன் குரு தனஸ்தானத்திலும் செவ்வாய் லாபஸ்தானத்திலும் சஞ்சரிக்கின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். குருவை பொறுத்த வரைக்கும் அந்த தனஸ்தானம் கொடுத்த வாக்கை காப்பாற்றுதல், போட்ட முதல்ல எடுக்கிறது, செய்யற தொழில் சிறப்பா இருக்கிறது, தடையில்லாம போறது, அத்தனையும் மொத்தமாக தரக்கூடிய ஒரு காலகட்டம். அதுதான் உங்களுடைய ராசிநாதனாகிய குரு பகவான் தனஸ்தானத்திலும் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பூமிகாரகன், அதிகாரம் படைத்த துறைக்கு சொந்தக்காரன். அரசாங்கத்தில் இது வரைக்கும் ஆதாயம் இல்லாட்டாலும் அரசு துறையில வேலைக்கு முயற்சி பண்ணி கிடைக்காட்டாலும் கூட அது கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. இதுவரை உங்கள் மேல் இருந்து வந்த பழிபாவங்களிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். பிறருக்கு வலுக்கட்டாயமாக உதவி அதன் காரணமாக மனத்தை எரித்து வந்த வேதனை துன்பத்திற்கு ஒரு தீர்வு. முன்ஜாமீன் கொடுத்தோம், ஓடிட்டான், நான் மாட்டிக்கிட்டேன். அந்த நிலையில இனி கவனமா இருங்க. அறிமுகம் இல்லாத மனிதர்களோட அந்யோன்யத்தை வளர்த்துக்காதீங்க. அந்யோன்யமா இருக்கிறவங்களே இந்த காலத்துல அன்பா இருக்கிறது இல்லையே. ஆக கவனமா இருங்க. இந்த உலகத்துல யாரையும் கொஞ்சம் ஒரு தடவைக்கு ஒரு தடவை யோசிங்க. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் எண்ணி துணிய கருமம் துணிந்தபின் எண்ணுவது என்பது இருக்கு. வள்ளுவர் என்ன அழகா சொல்லிட்டு போயிட்டார். குறிப்பா மீனராசிக்கு ஒரு காரியம் செல்றதுக்கு படி யோசிங்க, துணிந்தவருக்கு பின்வாங்காதீங்க. இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில எந்த முன்னேற்றத்தையும் சந்திக்காத நீங்க நல்ல முன்னேற்றத்தை பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. அதே நேரம் ஏழரை சனியுடைய ஆதிக்கம் நடைபெறதுனால கொஞ்சம் விரைய செலவு வரதான் செய்யும். அந்த விரயம் மன ரீதியா மருத்துவம் சார்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க உடல்நிலை மட்டுமல்ல, பிள்ளைகள் உடல்நிலையும் கவனமா இருங்க. திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முறைக்கு 2 முறை யோசி. ஏன்னா ஏழரை சனியினுடைய தொடக்கமா இருப்பதனால காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும் கொஞ்சம் கவனமா நிதானமா இருங்க. ஏன்னா அவசரப்படுவதா அவசரப்பட்டா சில துன்பங்களும் துயரங்களும் தொடர்ந்து வருவதனால ஒரு முறைக்கு 3 முறை 4 முறை. ஏன் ஒரு வெண்டைக்காய் வாங்கினா கூட கிள்ளி பார்க்குறோம், ஒரு தங்கம் வாங்கினா கூட உரசி பார்க்கிறோம். ஆனா திருமண வாழ்வுல மீனராசிக்காரர்கள் கோட்டை விட்டு விடுகின்றார்கள். கொஞ்சம் கவனமா இருங்க. உடல் பொருத்தம் மட்டும் இருந்தா போறாது, மன பொருத்தம் இருந்து மட்டும் போறாது. இதையெல்லாம் தாண்டி விதின்னு ஒண்ணு இருக்கு. அந்த காலம் இந்த காலம்தான். அந்த காலத்தை தள்ளி போடுங்கள். கொஞ்சம் நிதானமா இருங்க. ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முடிவெடுப்பீர்களானால் சில விரயங்களை எல்லாம் சில துயரங்களை எல்லாம் தடுத்து விடலாம். அது மட்டும் கிடையாது, குறிப்பா சொல்ல போனா 3, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன், கலத்திரக்காரன் சுக்கிரன். அவர் லாபஸ்தானத்துக்கு வரும் நேரத்துல எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். அந்த உதவி தொழிலா இருக்கலாம், வாழ்க்கையா இருக்கலாம், குடும்பமா இருக்கலாம். அதே நேரத்துல கணவன் மனைவிக்குள்ள சில அந்யோன்யம் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. சாமி எவ்வளவுதாங்க விட்டு கொடுக்கறது, என்னை அவர் புரிந்து கொள்ளவே இல்லை. நான் ஒன்னே மட்டும் சொல்லிக்கிறேங்க, இந்த காலகட்டத்துல கணவன் மனைவி உறவு என்பதெல்லாம் காலம் இமை பொழுதுல மாறுதுங்க.
எளிதில் கடந்து போய் விடுகிறார். அப்படி இல்லைங்க. அக்னி சாட்சியாக வாழ்கின்ற இந்த கணவன் மனைவி உறவு என்னை பொறுத்த வரைக்கும் தாய் தெய்வம் தான், ஆனால் மனைவியும் ஒரு தெய்வம் தான். ஒரு இல்லறத்தை அந்த குடும்பத்துடைய குல தெய்வமே மனைவி தான். நாம் எதை இழந்தாலும் கணவன் மனைவியையோ மனைவி கணவனையோ இழந்து விடக்கூடாது. இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை குரு பகவான் உங்களுக்கு தர காத்திருக்கின்றார். அதே நேரம் இந்த மாதத்தினுடைய சிறப்பு இந்த சூரிய பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தில் மீனராசிகள் பட்ட கஷ்டம், துன்பம், துயரம், ஏமாற்றம், அவமானத்துக்கு ஒரு தீர்வு. இந்த நிகழ்வு ரொம்ப நாளைக்கு அப்புறம் நடக்குதுங்க. ஏன்னா மேஷத்தில் இருந்து ரிஷபத்திற்கு வந்த அங்கு இருக்கின்ற குருவாக, தேவகுருவாகட்டும், அசுரகுருவாகட்டும், சூரியனாகட்டும், அத்தனை பேருமே சனியினுடைய பாதிப்பிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு ரட்சகர்களாக இருக்கின்றார்கள். இந்த வைகாசி மாதம் விசாகம் சூரிய பகவான் பிதுர்காரகன் முருகனை வழிபட்ட ஒரு நாள், முருகன் தோன்றிய நாள், முருகனுடைய அவதார நாளே இந்த வைகாசி விசாகம் தான். எத்தனை பாவங்கள் எத்தனை இருந்தாலும் அத்தனையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான கட்டம் என்னுடைய அனுபவ Chozhi prasannam. மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இனி இழப்பதற்கு எதுவும் இல்லை, என்னுடைய எதிர்காலமே ஒரு சூனியமா இருக்குதுன்னு கவலைப்பட்டீங்கன்னா கவலைப்படாதீங்க. இந்த வைகாசி மாசம் வருகின்ற விசாகத்தை அன்னைக்கு காலை இருந்து 6 மணிலிருந்து மாலை 6 மணி வரை பால் மட்டும் அருந்தி முருகனுடைய வழிபாடு செய்யுங்க. ஒன்றும் வேண்டாம், இருக்கிற இடத்துல இருந்து முருகான்னு சொல்லலாம். அருகில் உள்ள ஆலயம் சென்று முருகனை வழிபாடு செய்யலாம். முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்யலாம். அவ்வாறு சென்று வழிபடுது முருகனை மட்டுமல்ல குருவின் அருளை பன்மடங்கு பெருக்கும். அது மட்டும் கிடையாது, முருகனை வழிபட்டால் 1க்கு 2 பலன். யாராவது சொல்லியிருப்பாங்களா தெரியல. முருகனை வழிபடுவது செவ்வாயும் சிறப்பு. செவ்வாயினுடைய அரவணைப்பையும் ஆதரவையும் அன்பையும் தரும். செவ்வாயை சாதாரணமாக எடுபோடு விட வேண்டாம். செவ்வாயினுடைய தெய்வம் முருகன் தான். அது மட்டும் கிடையாது, செவ்வாய்க்கு அங்காரக பதவி வாங்கி தந்தவன் மகா கணபதி. மகா கணபதி கேதுவினுடைய கடவுள். அந்த வகையில பார்க்கும்பொழுது அறிவு, ஞானம், புரிந்து கொள்கின்ற ஆற்றல்கள், பொன், பூமி, மண்ணு அத்தனையும் பெற்று தருவார். அரசாங்கத்துல நல்ல ஆதாயம் தருவார். அது மட்டும் கிடையாதுங்க, சகோதர சகோதரி மத்தியில் இருந்த கருத்து வேறுபாடு நிலவும். நீண்ட நாள் இழுத்து வந்த வம்பு வழக்குகள்லாம் தீரும் இந்த வைகாசி விசாகம். நான் சொன்ன மாதிரி காலை 6லிருந்து மாலை 6 மணி வரை முருகனை நினைத்து பால் மட்டும் அருந்தி இருப்பது ஒரு சிறப்பு. எத்தனையோ பரிகாரம் பண்ணிட்டோம், எத்தனையோ நதியில குளித்திட்டோம், எத்தனையோ ஆலய கதவை தட்டினாலும் கூட இருக்கின்ற இடத்திலையும் சரி, முருகனுடைய ஆலயத்தில் அருகில் என்ற குளத்திலோ நதியிலோ இருந்து முழுமையா வழிபாடு செய்து பாருங்கள். மீனராசிக்கு சனி பகவான் ஏழரை சனியுடைய தொடக்கமே ஒரு நன்மையாக அமையும்.